சாப்பிட்டீங்களாம்மா?
பாவம் பாவ மாட்டான். நம்ம ஏழாவது மாசத்துல கை தாங்க கஷ்டமா இருக்கும். ஏழாவது மாசம் வந்துட்டாங்க, பேக் ஆயிடுச்சா? அது எட்டு விட்டா அவங்க பண்ணி விட்டுருவாங்க. நம்ம கேப்ல என்ன வேணும்?
மூகாம்பிகை அம்மனுக்கு ஜெய், மாரியம்மனுக்கு ஜெய். இப்பொழுது மூகாம்பிகை அம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் சீமந்த நலங்கு இப்பொழுது வைக்கப்படுகின்றது. சந்தனம் தாயாருக்கு பூசி க கன்னத்தில் பன்னீர் தெளித்து திலகமிட்டு அனைத்து வந்திருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவரும் சுமங்கலிகளை எப்பொழுதுமே சீரும் சிறப்புமாக இருக்கும்படியா அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ரிவர்ஸ்.
அந்த அம்மா கொஞ்சம் அந்த அம்மா தாயார் ஒய்யாரமாக அலங்கரித்துக் கொண்டு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். மிகவும் ஆனந்தம் தாயாருக்கு. ஆடிப்பூரம் மற்றவை நாகபஞ்சமி ஆடி மாதத்தில் வரக்கூடியது. அதனால் இன்றைய தினத்திற்கு தாயார் மிக விசேஷமாக அலங்கரித்துக் கொண்டு ஒய்யாரமாக அமர்ந்திருக்கிறார். அருகில் சிவபெருமான் இல்லை என்றாலும் கூட தாயார் சரிபாதியாக உடலில் வைத்து அமர்ந்திருக்கிறார். அர்த்தநாரி தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு, அர்த்தநாரி தாய் மூகாம்பிகை அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு. துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள், இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவி நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவி நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
செம்மையானவள் துர்கா சோமமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் படுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா தூரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திரிசூலியானவள், திருநீற்றிலே என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே
ஜெய தேவி துர்க்கையே.
அத்தனை பெருமை பொழுது பாடணும். அதாவது பக்தி என்பதை தாயாருக்கு ஆடலும் பாடலுமாக செலுத்தினால் மிகவும் ஆனந்தம்.